ஏங்க இங்க வாங்க.
என்னம்மா சொல்லுமா?
ஏங்க 2 பத்திரிக்கை வந்திருக்குங்க.
ரெண்டு பத்திரிக்கை வந்திருக்குன்னா ஒரு பத்திரிக்கை அங்கிட்டால தூக்கி போடு, ஒரு பத்திரிக்கை இங்கிட்டால தூக்கி போடு.
ஒரே நாள்ல 2 பத்திரிக்கை வந்திருக்கு.
ஆ,
ஒண்ணு கல்யாணம், இன்னொன்னு காது குத்து.
நான் காது குத்துக்கு போயிடுறேன், கிடா வெட்டுவாங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும், அவ்வளவுதானே?
நான் இன்னும் சொல்லியே முடிக்கலையே. நீங்க கல்யாணத்துக்கு போங்க, நான் காது குத்துக்கு போய்க்கிறேன்.
சே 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 சே. என்னம்மா அந்த காலத்துல வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பெண்கள் எங்க போனா எங்க சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உனக்கு புரியுமா புரியாதா? பெண்கள் வந்து கல்யாணத்துக்கு போனாதான் மங்களகரமா இருக்கும். அந்த கல்யாணமும் வந்து ஜெகஜோதியா இருக்கும், ஒரே வாசமா இருக்கும், அப்படியே கலர் கலர்ஃபுல்லா இருக்கும். புரியுதா? ஆண்கள் வந்து கெடா வெட்டுக்கு போனாதான் பொறுப்பா ஒரு அண்டானை தூக்குவோம், ஒரு குண்டானை தூக்குவோம், ஒரு கெடாயை வெட்டுவோம், அப்படி இப்படின்னு பல வேலைகள் இருக்குமா?
உங்க பொறுப்பு பருப்பெல்லாம் இருக்கட்டும். நீங்க கல்யாணத்துக்கு போங்க, நான் காது குத்துக்கு போய்க்கிறேன்.
அம்மா சொல்றத கேளுமா, கணவன் பேச்சை முதல் கேட்டு மதிச்சு நடக்க பாருமா.
மனைவி பேச்ச நீங்க கேளுங்க. நீங்க கல்யாணத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். நான் காது குத்துக்கு போய்க்கிறேன். உங்களை நான் வரவே சொல்லல. அது டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு, நான் போய்க்கிறேன். நீங்க பக்கத்துல இருக்க கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருங்க.
ஏப்பா அங்க நாங்க போனாதாம்மா அப்படியே ஜாலியா இருக்கும். ஏன்னா எங்க கவலையில மருந்து அப்படியே அப்படியே பேராசூட்ல அப்படியே பறக்கிற மாதிரி பறப்போம். அப்படியே
எலி எதுக்கு அம்மனத்தோட ஓடுதுன்னு எனக்கும் தெரியும்.
ஒரு ஜட்டி ஒன்று வாங்கி கொடு, போட்டுக்கிட்டு தெரியும்.
ம், அது எனக்கும் தெரியும். கல்யாணத்துக்கு போங்க, நான் காது குத்துக்கு போய்க்கிறேன்.
என்னம்மா சொன்ன கேளுடா, இதெல்லாம் கூட நான் போறோம். அப்பதான் அங்க போனாதான் எலும்ப கடிக்கலாம், டம்ளரை குடிக்கலாம், அப்படியே ஜாலியா இருக்கும். அப்படியே சொர்க்கமே எங்க பின்னாடி வர மாதிரி இருக்குமா?
எது பின்னாடி?
எல்லாம் வந்துடும், அதெல்லாம் வந்துடும். உங்களை பார்த்தாலே எங்களுக்கு தனியா வந்துடும். நீங்க அதனால ஏ எங்க பாரு, புருஷன் பேச்ச கேட்கிற, இந்த ஒரு பேச்சாவது கேளு.
சரி, அதெல்லாம் ஒண்ணும் பேசாதீங்க. நீங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க. என்ன பேச்சு? ஆ? நீங்க கல்யாணத்துக்கு போங்க, நான் காது குத்துக்கு போறேன்.
இல்லம்மா இல்லம்மா, ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் கேட்கிறியா?
முடியாது.
அந்த அந்த காலத்துல வந்து மதுவை பாக்கறதுக்கு தாமா. ஐயோ இல்லம்மா, அந்த காலத்துல வந்து மாதுவை பாக்கறதுக்கு தாமா ஆண்கள்லாம் குடு குடுன்னு ஓடி போய் கூட்டம் கூடுவாங்க.
அதுவா?
ஆனா இந்த காலத்துல நாங்கெல்லாம் மதுவை அப்படியே அறுத்துறதுக்கு தாமா கூட்டம் கூடுவோம். அப்படியே கிளு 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 கிளுன்னு அப்படியே இருக்கும்.
உங்க கிளு கிளுப்பெல்லாம் கிழிச்சது போதும், கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க.
அப்படியே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க, இதுக்கு மேல என்னால கேட்க முடியாதுமா. என்ன மதுவை சாப்பிட்டா மரணம்னு சொல்லுவாங்க, ஆனா அந்த மாதுவை கட்டிக்கிட்டா வாழ்க்கை பூரா மரணமா இருக்கு. நான் போயிட்டு வரேன்ப்பா.
சரி, ஒரு முடிவு பண்ணலாமா?
ம்.
ஆ? நீங்க எங்கேயுமே போக வேணாம்.
ஆ
வீட்டுல வேலையை பார்த்துட்டு அமைதியா இருங்க. நான் காலையில போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு அப்படியே போய் கடா வீட்டுக்கு போயிட்டு நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்து துணியெல்லாம் துவைச்சு வச்சிருங்க, சரியா?
அடப்பாவி, வடை போச்சே. செவனேன்னு கல்யாணத்துக்காக போயிருக்கலாமா? நம்ம பழைய லவர் வருவா, பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டா இருந்திருக்கலாம். இறைவா, அதுவும் போச்சு இதுவும் போச்சு. ஆண்டவா, அடுப்பு போய் இப்போ நோண்டவான்னு ஆகி போச்சு. போ.